பார்த்தீங்கன்னா டீ கொதிக்குது. சுமி காலையிலே வேலைக்கு போயிடுச்சு. ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுன்னு இருக்கேன். இன்றைக்கி அம்மாவுக்கு அமாவாசை கும்பிட்டாகணும். அமாவாசை வந்ததால் சாம்பார் குழம்பு, அதான் சாப்பாடு சாம்பார் வாழைக்காய் பொரியல் செய்யலான்னுட்டு செஞ்சிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ஒலை கொதிக்குது. இது அரிசி வெந்த உடனே வடிச்சிடணும், மெயின் பிரச்சனை. வடிக்கிறதா மழையாகவே இருக்குது, என்ன பண்ணுறது. இது பாருங்கள், சாம்பார் வேக வச்சுட்டேன். பருப்பு அப்படியே தாளிச்சிட்டு சாம்பார் செய்ய வேண்டியது தான். செஞ்சுட்டு இதோ அம்மா இருக்காங்க, எல்லோரும் பாருங்கள். என்னை பெற்ற அம்மா அவங்க தான். என்னை பெற்ற மம்மி நீ எதுக்கு பெற்றாயோ அப்படின்னு கேட்கணும்னு தோணுது. ஆனால் இல்லையே மம்மி. பூஜை ரூம் இல்லாததால் மம்மி இப்படி உக்காந்துட்ருக்காங்க. பூஜை ரூம் இருந்தால் மம்மி வேறு மாதிரி பண்ணியிருக்கலாம். டீ கொச்சிச்சு, பால் பால் கொச்சிச்சு ஒரு வழியாக. ஆனால் சுண்ட வைக்கணும் போல இருக்கே. இது கேஸ் வேறு டப்பு டப்புன்னு சிம் பண்ணால் சவுண்டு வருது. அது வேறு பக்கு பக்குன்னு இருக்குது, என்ன பண்ணுறது. சரி ஓகே, ஏதோ நம்மளால் முடிஞ்சது நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். காஃபி டீ குடித்தா டீ குடிச்சாகணும்ல. டீ குடித்தா தான் பாத்ரூமே வரும் போல இருக்குது. அப்படி இருக்குது கண்டிஷன். காலையில் காலையில் யார் யார் ஏஞ்சி என்ன மாதிரி அமாவாசை கும்பிட்றீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எனிவே நான் குழம்பு வச்சுட்டு குழம்பு செய்யும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி என்னான்னுட்டு. பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொதிக்குது. எதுக்காக என்னன்னாக்கா வாழைக்காய் வறுக்க போகிறேன். வாழைக்காய் மசாலா போட்டு வச்சுருக்கேன். எப்படியோ வறுத்து இது சாமி கும்பிடணும். அம்மாவுக்கு வாழைக்காய்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வாழைக்காய் செய்கிறேன் இன்றைக்கி. வேவுது பாருங்கள் வாழைக்காய், என்ன கலராக இருக்குது பாருங்கள். அப்படியே நாக்கில் எச்சி ஊறுதில்ல. இதுக்கு முன்னாடி நான் நிறைய அப்படியே பச்சையாகவே வாழைக்காய் சாப்பிட்ருவாங்க, அப்படி இருக்குங்க டேஸ்ட்டு. அந்தளவுக்கு சமைப்பேன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்ருவேன்னு இல்லை, அந்த அளவுக்கு நான் சமைப்பேன் ரொம்ப டேஸ்ட்டாக. அப்படியே விவசாயம் பண்ணிக்கினே இருப்போம். கொல்லிக்கு எங்கேயாவது போகணுன்னாக்கா மரத்தில் இருக்கும் வாழைக்காய். அப்படியே சீப்பு சீப்பாக அப்படியே அறுத்துக்கின்னு வந்து அப்படியே இப்போ கொ வெறும் தண்ணியில் கொதிக்க வச்சு மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்ருவேன். ஏன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா மாதிரி தான் எனக்கும் வாழைக்காய்னா ரொம்ப உயிர். இப்போ தான் சமைக்கிறதே இல்லை, எல்லாம் மறந்துட்டேன். கல்யாணம் ஆச்சு இல்லை, மறந்துட்டேன். அதுக்கு முன்னாடி டெய்லி தோட்டத்துலேயே இருப்பேன். இப்போ வந்து அப்படி இல்லைல்ல.
என்ன பண்ணுறது, எனிவே அம்மாவுக்கு பிடிக்கும். ரொம்ப நாள் கழித்து செய்கிறோம், பார்ப்போம் இந்த நாள் எப்படி இருக்குன்னுட்டு. நல்லதே நடக்கணும், அவ்வளோதான். எல்லோரும் நல்லா இருக்கணும். பாருங்கள், ஒரு சைடு வந்துடுச்சு, திருப்பிட்டேன். இன்னொரு சைடு திருப்பி போட்டிருக்கேன். யார் யாருக்கெல்லாம் வாழைக்காய் பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இந்த கேப்பில் அரிசி கொதிக்க போகுது. ஒலை அரிசி கொதிச்ச உடனே வடிச்சிடணும், மெயின் பிரச்சனை அதான். டீ ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது எல்லாம் டீ தூள் பொங்கின அடையாளங்க அது. யாரும் தப்பாக நினைக்காதீங்க, என்னடா இவன் போட்ட டீலே போட்டு வச்சுருக்கானான்னுட்டு. போட்ட டீலெல்லாம் போடல, அது கொதித்து அப்படி நிற்கிது டீ தூளாக அப்படியே சைட்லலாம். இன்னும் ஒரு வாட்டி கொதிக்க விட்டால் கூட நல்லா தான் இருக்கும். சரி பரவாயில்ல, ஏன்னா டைமே இல்லைங்க. பத்து மணிக்கு வேறு நான் தலைவரை பார்க்க போகணும். வீட்டில் தண்ணி வரல, அந்த பிரச்சனை வேறு இருக்குது, அதையும் போய் பார்க்கணும். வாங்க இன்றைக்கி என்னென்னலாம் பண்ண போகிறேன்னு காட்டுறேன். என்ன பண்ணுறது பார்த்தீங்கன்னா பதம் வந்துடுச்சு, எடுத்துட்டேன் வாழைக்காவை. அடுத்த ஒரு ரவுண்டு போட்டிருக்கேன் பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கு. நான் வேறு இன்றைக்கி சீக்கிரமாக குளிக்கணும். பச்சை தண்ணியை நினச்சா தான் ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ சில்லுன்னு இருக்குதுங்க தண்ணி. எப்படி குளிக்க போகிறேனோ தெரியல. சரி ஓகே, எப்படியும் குளிச்சு தானே ஆகணும், சாமி கும்பிட்டே ஆகணுமே, வேறு வழி. பார்த்தீங்கன்னா டீ ரெடி பண்ணிட்டேன். ஒரு கிளாஸ் ஃபுல்லாக. ஒரு கிளாஸ் குடித்தாலே பத்தாது, எனக்கு எப்பயுமே ரெண்டு கிளாஸ் தான் பிடிக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, டீ கண்ட்ரோல் பண்ணிக்கின்னு வரேன் நானும், அதிகமாக குடிக்கக்கூடாதுன்னுட்டு. சுமி கூட சேர்ந்தாலே என்னையும் சுமி மாதிரியே மாற்றின்னு வரேன் நான், என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு, பொரிஞ்சிடுச்சு. கேப்பில் பாருங்கள் சாப்பாடு வந்துட்டுருக்கு. சாப்பாடு வெந்து முடிஞ்சிடுச்சு. நானே வீடியோ எடுக்கிறதால இது ஒரு கையில் கேமரா பிடிச்சி ஒரு கையில் எடுக்க முடியல, கலர முடியல. இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கிளறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாப்பாடு வடிக்கணும், இது கொஞ்சம் வேவணும். கலர் மாறிச்சுனாக்கா போதும். என்னடா இது இந்த கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க, வாழைக்காய் வறுத்தேன்ல அதனால் அப்படி இருக்குதுங்க என்ன கலர், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஓகே, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, எருமை, கருமை. எல்லோரும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் ஐடியை. சாப்பாடு வடிச்சிட்டு சாமி கும்பிடணும், இலைய வேற அறுக்கணும் இன்னைக்கு போய். பாருங்க, இந்த இலை வந்து நம்ம ஓலையில் இடிக்கிற மாதிரி இருக்குது. இதனால எலிங்க, ஓனா எது ஏதோ வருதுங்க, தாங்க முடியலைங்க. நைட்டில் ஒரே சத்தமாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதோ கிழிஞ்சி போயிருக்குல்ல, அதோட கட் பண்ண போகிறேன் இலைய. அதோட கட் பண்ணி தான் இன்றைக்கி சமையல் செய்ய போகிறேன். அதுதான் நம்ம அம்மாவுக்கு வச்சு கும்பிட போகிறோம். ஓகே, நமக்காக எவ்வளோ உழைக்குது பாருங்கள் இந்த வாழை செடி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது வாழை இலை. எவ்வளோ பெரிய இலை, ஒரு அஞ்சு பேர் உட்காந்து சாப்பிட்லாம். வளர்க்குறவங்களுக்கு வாழை வாழை செடியிலேருந்து வாழை இலையை வெட்டினா கூட வலிக்கும், அப்படி இருக்குது எனக்கு. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு ஒரு வழியாக. மிளகாவையும் போட்டேன். வெங்காயம் அதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெந்தயம், அப்புறம் கடுகு, அப்புறம் வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா போட்டாச்சு. அப்புறம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு சாப்பாடு வேகிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. அவ்வளோதான், வடிக்க வேண்டியது தான். ரெடி ஆகிடுச்சு. வெந்து போன பருப்பு இங்கே ரெடியாக இருக்குது. இதை தூக்கி அப்படியே இதில் ஊற்ற வேண்டியது தான் வேலை. பாருங்கள், ஓப்பன் பண்ணோடனே எப்படி இருக்குது சாம்பார், சூப்பராக இருக்குல்ல? வேறு லெவல், வேறு லெவல். இன்றைக்கி நான் வச்ச நானே செஞ்ச சாம்பாருங்க. அம்மாவுக்கு எப்படியோ செய்யணுன்னுட்டு ஆசை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொதித்த சாம்பார் எடுத்து நம்ம கொதிக்க வச்ச வெங்காயத்தில் போட்டாச்சு, தண்ணியை ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க முடிஞ்சுதுங்க சொல்லி. இதுதாங்க நம்ம தண்ணி சாம்பார். கலக்கி விடணும் ஒரு கலக்கு. கலர் சூப்பராக வந்துச்சா? வேறு லெவலு. இதில் கொஞ்சம் உப்பு போடணும், உப்பு போட மறந்துட்டேன். அப்புறம் அம்மா திட்டுவாங்க, ஏன்டா உனக்கு எல்லாமே ஞாபகம் மறந்தியாடா அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கஷ்டமாயிடும். ஏன்னா அம்மாவுக்கு இன்றைக்கி நல்லபடியாக கும்பிட்டாகணும்ல. அம்மாவுக்கு ஒரு குறையும் வைக்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன் சிம்பிளாக, வேறு என்ன பண்ணுறது. பாருங்கள், வேறு லெவல் சாம்பார் கொதி வந்துடுச்சு. சாப்பாடு வடிச்சிட்டேன். கையிலே பிடிக்க முடியல, தட்டு சூடாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க எனக்கு ஒன்று தோணுச்சு. எங்கள் அம்மா எனக்கு ஒரு தங்கச்சி தங்கச்சியை பெற்று கொடுத்துருந்தாங்கன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். தம்பியை பெற்று கொடுத்துட்டு போயிட்டாங்க. தம்பி எங்கே? ஆனால் அவன் கரெக்டாக மாதம் மாதம் சாமி கும்பிட்ருவாங்க. பயங்கர உஷாருங்க, என்ன மாதிரிலாம் கிடையாது என் தம்பி. நான் மட்டும்தான் இப்படி இன்னோசென்ட்டாக இருக்கேன். என்ன பண்ணுறது? பார்த்தீங்கன்னா நான் கிளம்பிட்டேன். ஒரு வேலை விஷயமா வெளில போயிட்டு வந்து சாமி கும்பிட்ணும். இப்போ டைம் ஆயிடுச்சு, வேறு என்ன பண்ணுறது தெரியல. சரி ஓகே, நான் வந்து சாமி கும்பிடும்போது ஒரு வீடியோ போடுறேன். ஓகே பாய். போகிற வேலை சக்ஸஸ் ஆகணும், அதை முதல்ல வேண்டிக்கோங்க. வீட்டுக்கு தண்ணி வேணும், அது விஷயமா தான் போய் பார்க்கணும்.
பாய் பாய். போகிற வேலை சக்ஸஸ் ஆகணும் வேண்டிக்கோ பிளாக்கி. ஓகே, தண்ணி வரணும்னு வேண்டிக்கோ. நீ மட்டும்தான் கரெக்டாக வேண்டுவ. நம்ம செல்லம் அப்புறம் இப்போ படுத்துக்க. அம்மா சாயங்காலம் வரும், உனக்கு ஏதாவது தர சொல்கிறேன். ஓகே, வீட்டில் சாப்பாடு இருக்குது, நான் போடுறேன் இரு, அப்புறமா வந்து இங்கே இரு. ஆ, இதுதான் நம்ம தெருவுக்கு மெயின் ரோடுங்க. Cowboy cowboy cowboy. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலை சுற்றி போகணும் அப்படி சென்டரில், அந்த பக்கம் சென்டர், அவ்வளோதான். நம்ம வீட்டிலேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக சோறை பொழந்துக்கணும் உள்ளே போனாக்கா அந்த இடம் வந்துடும். தாங்க பெருமா கோயிலுக்கு போகிற வழி. ஒரு வழியாக திரும்பியாச்சுங்க, இந்த பக்கம் வந்தாச்சு. அதோ லாரி டேங்கர் நிற்கிது பாருங்கள், அங்கே தான் போகணும். ஒரு ரேஷன் கடை. இது நம்ம ஊர் ஸ்கூலு. பெருசாக இருக்குல்ல. இன்னும் வரலைங்க அவர். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது? வெயிட் பண்ணுவோம். நமக்கு காலத்துக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பழக்கமாயிடுச்சு. என்ன பண்ணுறது, வெயிட் பண்ணி தானே ஆகணும். அம்மாவுக்கு வேறு சாமி கும்பிட்டாகணும், டைம் ஆகுது. இவர் வேற எப்போ வருவார்னு தெரியல. என்ன ஒரு சோகம், கொடுமை. போதுன்னு போதும். பார்த்தீங்கன்னா வத்தி ஏற்றி வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா வத்தி ஏற்றி வச்சுட்டேன். அம்மாவுக்கு கற்பூரம் வச்சுட்டேன். மூணு வடை அம்மாவுக்கு பிடிச்சது. சாப்பாடு இலையில போட்டு வச்சுட்டேன் அம்மாவுக்கு. விளக்கேற்றி வச்சுட்டேன். நமக்கு இங்கே இட வசதி அந்த அளவுக்கு இல்லை, அதனால தான் இந்த மாதிரி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. சரி ஓகே, விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுறேன், அப்புறம் பேசுகிறேன் உங்ககிட்ட. பாய். ஒரு வழியாக சாமி கும்பிட்டுட்டேன். காக்கா தான் வரல. இங்கே நம்ம வீட்டில் டாக் இருக்கிறதால வரல. சாதம் நம் காக்காவுக்கு சாதம். நம்ம வீட்டில் இட வசதி இல்லை, அதனால் பாத்ரூம் மேலே வச்சுருக்கேன்.
எப்போ வந்து சாப்பிடும்னு தெரியல. என்ன பண்ணுறது? அமாவாசை சாப்பாடு வெயிட் பண்ணக்கூடாது. அமாவாசை கும்பிட்டு எப்போ காக்கா வரும், நான் எப்போ சாப்பிடுவேன்னு தெரியல. பார்க்கலாம். பசிக்குதே. அம்மா பப்பிங்க எல்லாரும் பொட்டு வச்சுனாங்க, இந்த அம்மாவுக்கு மட்டும் வைக்க முடியல. ரொம்ப சிலுமிஷம் இவ. ஒரு இடத்துல நிற்கவே மாட்டா இவ, ஓடிக்கினே இருப்பா இவன். ஏ பிங்கே, ராமசிம்மா, அவளுக்கு புத்தி சொல்லுமா. அவளுக்கு சொல்கிற பேச்சே கேட்க மாட்றாம்மா அவள். பிங்கி, பிங்கி இங்கே பாரு. ஏ பிங்கி, எப்படி நீ மாற போகிற பிங்கி? பாப்பா, அவளுக்கு சொல்லிக் கொடு ஏபிசிடி போ, அப்போ தான் அவளுக்கு தெரியும். சரி ஓகே, நம்ம சாப்பிடுவோம். பசிக்குது, லேட் பண்ணக்கூடாதுல்ல சாப்பாடு. சாப்பிட்றலாம்.